நான் என்னுடைய கடனை தீர்க்க நான் என்ன மாதிரியான வழிகளை செஞ்சேன், என்னுடைய நகை கடனை எடுக்கிறதுக்கு நான் எந்த மாதிரி ஃபஸ்ட்டு நகை வைக்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன ப்ராசஸ் பண்ணேன் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு கிளியராக சொல்ல போகிறேன். இந்த வீடியோ வந்து நகை வச்சு ரொம்பவே எடுக்க முடியாமல் கஷ்டப்படுறாங்களோ, இல்லை இப்போ நான் ஏதோ ஒரு கஷ்டம் இருக்குது, இப்போ எனக்கு கையில் நகை இருக்குது, இதை நான் வந்து அடகு வச்சு எனக்கு பணம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து வீடியோ வந்து நீங்கள் ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு கிளியராக புரியும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் subscribe பண்ணலைன்னா subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது நகை அப்படிங்கிறது நமக்கு வந்து ஒரு கோல்டுங்கிறது நமக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு தான். இந்த மாதிரி ஏதாவது கஷ்ட காலத்துலேயோ இல்லை ஏதாவது இதை விட பெரிய விஷயத்த நம்ம பண்ணும்போது, வீடு கட்டும் போது, லேண்ட் வாங்கும் போது என்ன பண்ணுறோம், ந கோல்டை கொண்டு போய் நம்ம வந்து ப்ளெஜ் பண்ணுறோம். இந்த அடகு வச்சு அதுக்கப்புறம் அதுலேருந்து வர அமௌண்ட்டை எடுத்து நம்ம வந்து அதுக்கு செலவு பண்ணிவிட்டு என்ன பண்ணுறோம், நகையை வந்து திருப்பி எடுக்கிறோம். அதை விற்றா நமக்கு எந்த ஒரு யூஸும் கிடையாது. இதே அடகு வச்சு திருப்பி நம்ம அதை மீட்கிற அளவுக்கு நமக்கு டைம் இருக்குது. அப்போ அதுக்கு என்ன மாதிரியான வழியை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களால் ஈஸியாக வந்து ஒரே வருஷத்தில் நீங்கள் விற்கிற எல்லா நகையும் எடுக்க முடியும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். இப்போ வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நீங்கள் உங்கள் கையில் ஒரு அஞ்சு பவுன் நகை இருக்குதுன்னு நம்ம வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு வச்சுக்கலாம். இந்த அஞ்சு பவுன் நகையை வந்து நீங்கள் அடகு வைக்கணும் அப்படிங்கும் போது ஃபஸ்ட்டு நீங்கள் விஸ் பண்ண வேண்டியது அந் எந்த எந்த பேங்க்கில் எந்த இடத்துல நமக்கு கம்மியான வட்டிக்கு ஓரளவுக்கு நமக்கு தேவைப்படுற அமௌண்ட்டு கிடைக்கிது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு விசாரிக்கணும். ஒரு பேங்க்குக்கு இன்னொரு பேங்க்கு விசாரித்து பார்க்கலாம், கூட்டுறவு வங்கி யூஸ் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்தையும் வந்து நம்ம விசாரித்து பார்க்கும்போது சில இடத்துல வந்து விவசாய கடன் இருக்குது, இன்னொன்று விவசாய கடன் இல்லாமையே சில இடத்துல வட்டி கம்மியாக கொடுக்குறாங்க. நமக்கு தேவை பணம் தேவைங்கிறதுக்காக நம்ம அதிக வட்டியில் கொண்டு போய் நம்ம மாட்டிக்கக்கூடாது. ஏன்னா நம்ம அந்த நகையை என்ன பண்ணணும், திருப்பணும் அப்படிங்கிறத ஃப்யூச்சர் பிளானை வச்சுட்டு நீங்கள் கம்மியான இன்ட்ரெஸ்ட் யார் கொடுக்குறாங்களோ அங்கே போய் வைக்கிறது ரொம்பவே நல்லது. அதுக்கு நீங்கள் ஒன் வீக் டைம் எடுத்தால் கூட தப்பே கிடையாது. ஏன்னா நல்லா விசாரித்து ஃபஸ்ட்டு வைக்கணும். ஏன்னா நம்ம வச்சுட்டு எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படக்கூடாது. செகண்ட் பார்த்திங்கன்னா, இப்போ உங்கள் கையில் இருக்கிற அஞ்சு பவுன் நகையை ஒரே இடத்துல கொண்டு போய் என்ன பண்ணிடாதீங்க, அடகு வச்சிடாதீங்க. ஏன்னா அப்படி வைக்கும் போது நமக்கு அது ஒரு பெரிய அமௌண்ட்டாக தெரியும், நம்மளால் எடுக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதுக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணலாம், பிரித்து பிரித்து வைக்கலாம். இப்போது ஒருத்தவங்க பேரில் ஒரு ஒரு அளவுக்கு அமௌண்ட்டுக்குள்ளே நகையை நீங்கள் வந்து அடகு வைக்கலாம். இப்போது ஒரு ரெண்டு பவுனு ஒருத்தவங்க பேர்லேயும், இன்னொரு ஒரு ரெண்டரை பவுனு மூணு பவுன் வந்து உங்கள் ஹஸ்பண்ட் பேர்லேயும் இப்படி வந்து நீங்கள் மாற்றி அடகு வைக்கலாம். இந்த மாதிரி அடகு வைக்கும் போது என்ன ஆகுதுன்னா, நம்ம கையில் கிடைக்கும் போது ஓரளவுக்கு ஒரு அமௌண்ட்டு நம்மக்கிட்ட பல்க் அமௌண்ட்டு கிடைக்குதுன்னா எது கம்மியாக இருக்குதோ அதை வந்து நம்ம சீக்கிரமாக திருப்புறதுக்கான வழி நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி நீங்கள் பிரித்து வச்சு நகையை அடகு வைக்க பாருங்கள். இன்னொன்று, நீங்கள் விசாரிக்கும் போது மாதம் மாதம் வட்டி கட்டணும். வட்டி எல்லா இடத்துலையும் அப்படி தான் கட்டணும். ஆனால் சில இடத்துல வட்டி மட்டுமே கட்டிகிட்ருப்பாங்க. சில இடத்துல வட்டி ப்ளஸ் அசல் அப்படி கட்டிக்கலாம். இல்லை நம்ம கையில் எப்போயாச்சும் ஓரளவுக்கு அமௌண்ட்டு சேர்த்து நம்ம இருக்கும் போது அதை கொண்டு போய் கட்டி அதுலேருந்து நம்ம நம்ம கு வாங்குகிற அமௌண்ட்லேருந்து கம்மி பண்ணிக்கலாம். இந்த மாதிரிலாம் விசாரித்து பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி இதெல்லாம் கூட இருக்குது. சில இதில் வட்டி மட்டும் கட்டுற மாதிரி இருக்குது, சில இதில் அசல் வட்டி கட்டிகிட்டே வந்திங்கன்னா உங்களுக்கு கம்மியாகும். இப்போது எது இதில் பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா அசல் வட்டி அப்படி கட்டுறதுல வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா நீங்கள் வட்டி வட்டி மாதம் மாதம் கட்டிட்டு ஒன் ஒன் இயருக்கு அப்புறம் நீங்கள் மொத்தமாக ஒரு அமௌண்ட் கொடுத்து எடுக்கணும் அப்படின்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கஷ்டம். அது உங்களுக்கு கஷ்டம். அப்போது அதுக்கு பதிலாக நீங்கள் மாதம் மாதம் உங்கள் கையில் எவ்வளோ அமௌண்ட் இருக்குதோ அதை நீங்கள் கொடுத்து நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், வட்டி அசல் வட்டி அசல்னு கம்மி பண்ணலாம். நான் பண்ணது அப்படி தான். நான் விசாரித்தது வந்து இப்படி தான், வட்டி அசல் வட்டி அசல் இப்படி கம்மி பண்ணிக்கணும் அப்படின்னு. இன்னொன்று வட்டி கொடுக்கணும், ஒரு வருஷம் கழித்து நம்ம எடுக்கணுங்கிறது. அது எனக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. இதை இதை கம்பேர் பண்ணும்போது அது பர கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஏன்னா நம்ம கையில் வந்து இன்றைக்கி பத்தாயிரரூபா கிடைக்கும், இன்றைக்கி கொடுத்துட்டோன்னா அதில் வட்டி போக மிச்சம் இதை வந்து நம்ம அசலில் கம்மியாகும். நெக்ஸ்ட்டு மந்த் என்ன ஆகும், கம்மியான அமௌண்ட் எவ்வளோ இருக்கோ அதுக்கான வட்டி தான் நமக்கு கொடுப்பாங்க. அப்போ நமக்கு கட்டுறது ஈஸியாக இருக்கும், எடுக்கிறது நமக்கு கஷ்டமே இல்லாமல் எடுக்க முடியும். மாதம் மாதம் எவ்வளவு கட்டணுங்கிறத வந்து நீங்கள் முடிவு பண்ணிக்கணும். ஏன்னா உங்கள் சேலரி எவ்வளோது இருக்குதுங்கிறது உங்களுக்கு தான் நல்லா தெரியும். அப்படிங்கிறது போது இந்த சேலரியிலேருந்து என்னால் மாதம் மாதம் ஒரு அட்லீஸ்ட் மினிமம் நான் இதையாவது கட்டிடுவேன், ஒரு அஞ்சாயிரரூபாவது நான் கட்டிடுவேன் அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா, இப்போ நீங்கள் ஒரு லட்ச ரூபாய் நீங்கள் வைக்கிறீங்கன்னா மாதம் மாதம் என்ன பண்ணலாம், பத்தாயிரம் பத்தாயிரம்னு கட்டினீங்கன்னா உங்களுக்கு முடிஞ்சிடும். இல்லை ஒரு நேரம் வந்து பத்தாயிரம், ஒரு நேரம் அஞ்சாயிரம் அப்படி கட்டுறீங்கன்னா மினிமம் அந்த அஞ்சாயிரத்துலேருந்து கம்மியாக ஆகாதீங்க. ஏன்னா அஞ்சாயிரம் கட்டுங்க, அடுத்த மாதம் என்ன பண்ணலாம், ஒரு பதினஞ்சாயிரம் சேர்த்து கட்டலாம். இந்த இதில் அஞ்சாயிரத்தை மிஸ் பண்ணதை அதில் ஒரு அஞ்சாயிரத்தை சேர்த்து கட்டலாம். இப்போ இது வந்து நான் ஒரு நகைக்கு நீங்கள் கோல்டு வச்சுருக்கீங்கன்னா அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு சார்ட் பண்ணுங்கள். நம்ம மாதம் பட்ஜெட் பண்ணாலே என்ன பண்ணுறோம், எழுதி வைக்கிறோம். நம்ம செலவுகள் பண்ணுறத எழுதி வைக்கிறோம். ஏன்னா எழுதுறதுல அவ்வளோ ஒரு நல்ல விஷயம் இருக்குது. நமக்கு மைண்டில் எல்லாமே வச்சுக்க முடியாது. நம்ம எல்லாத்தையும் உட்காந்து யோசிச்சுட்டு இருக்க மாதிரி நமக்குன்னு ஒரு நோட்டு வச்சுக்கலாம், நமக்குன்னு ஒரு டைரி வச்சுக்கலாம். அதில் இந்த மாதிரி நீங்கள் இப்போ பண்ணுற செலவுகளை எழுதுகிற மாதிரி உங்களுக்கு கோல்டு எங்கெங்கே வச்சுருக்கீங்க, என்ன எவ்வளோ கோல்டு வச்சுருக்கீங்க, என்ன நகை வச்சுருக்கீங்க, வளையலா கம்மலா, இதை மாதிரி எழுதிக்கலாம். இப்போ வந்து நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு சார்ட்டில் சொல்கிறேன். இப்போ நான் வந்து ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பதினோராவது மாதம் பத்தாம் தேதியில் ஒரு ஐம்பதாயிரரூபா வந்து ஒரு நகையை நான் வந்து வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா அதே போன வருஷத்தில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து ஒன்பதாவது மாதத்தில் பன்னெண்டாந்தேதியில் வந்து அறுபதாயிரம் ரூபாய்க்கு வச்சுருக்கேன். அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வச்சுருக்கேன். அப்புறம் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தில் வச்சுருக்கேன், ரெண்டாயிரத்தி இருபதில் வச்சுருக்கேன். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட் என்ன பண்ணியிருக்கேன், நான் பிரித்து பிரித்து ஏதோ ஒரு யூஸ்க்கு நான் பண்ணியிருக்கேன். குழந்தைங்களோட படிப்புக்காக இருக்கலாம், இல்லை நான் ஏதாவது ஒரு லேண்ட் வாங்குறதுக்காக இருக்கலாம், இல்லை நகை வாங்குறதுக்கு கூட நான் பண்ணியிருக்கலாம். ஏன்னா நம்ம சேனல்லே சொல்லியிருக்கோம், கோல்டை அடகு வச்சு இன்னொரு புது கோல்டு வாங்குறது எப்படிங்கிறத நான் ஒரு வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். அது உங்களுக்கு நான் ஐக்கானில் கொடுக்குறேன், உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து குறைந்த நகைக்கடனை வந்து ஃபஸ்ட்டில் முதல்ல அடைக்கணும். இந்த மாதிரி நீங்கள் எழுதும் போது உங்களுக்கு அது பார்க்குறதுக்கு நல்லா விசிபிளாக தெரியும். நீங்கள் மைண்டில் வச்சு நீங்கள் சொல்கிறதுக்கும் பார்க்கும்போது உங்களுக்கு விசிபிளாக தெரியும். அப்போ பார்த்தீங்கன்னா எது கம்மியாக இருக்குதோ அதை வந்து சீக்கிரம் வந்து முடிக்கிறதுக்கு நீங்கள் பிளான் பண்ணலாம். நான் வந்து எப்படி வந்து ஒரு லட்ச ரூபாய் கடனை வந்து அடைச்சேன் அப்படிங்கிறத வந்து ஒரு சார்ட் மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் வேணால் ரெஃபர் பண்ணி பாருங்கள். மேக்ஸிமம் வந்து நான் அதில் வந்து ஒரு பன்னெண்டாயிரம் ரூபாய் வந்து அதிகம் கட்டியிருக்கேன். பத்தாயிரம் ரூபாய்க்கு கம்மியாக நான் போனது கிடையாது. ஒருவேளை கையில் காசு கிடைக்கலனா, அதாவது இது போன வருஷத்தில் பண்ணது, இந்த வருஷமும் நான் நகை அடகு வச்சுருக்கேன் ஒரு பர்சனல் இஷ்யூஸ்க்காக. அதை வந்து நான் எப்படி நான் வந்து எவ்வளோ அமௌண்ட்னா, இப்போ ஸ்டார்டிங் நான் வந்து பதினஞ்சாயிரம் கட்டினேன். இப்போது வந்து ரெண்டாவது மாதம் வந்து அஞ்சாயிரம் தான் என்னால் கட்ட முடிஞ்சது. ஏன்னா ஸ்கூல் ஃபீஸு இந்த மாதிரி இருந்ததுனால நான் அப்படி தான் கட்டினேன். ஸோ நீங்களும் வந்து இந்த மாதிரி ஒரு சார்ட்டு ஒரு பிளான் பண்ணி பண்ணுங்கள். ஏன்னா கஷ்டங்கிறது எல்லாருக்குமே வரும், இல்லை ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்டுங்கிறது எல்லாருக்குமே வரும். அப்படிங்கும்போது ஒரு யோசிக்காமல் டக்குன்னு கொண்டு போய் நகையை அடகு வச்சிடாதீங்க. விசாரித்து நாலு பக்கமும் விசாரித்து அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நகையை வந்து அடகு வச்சு அதை சீக்கிரம் வந்து எடுக்கிறதுக்கு பாருங்கள். ஏன்னா இப்போ இருக்கிற தங்கத்தோட விலை எவ்வளோ ஜாஸ்தி ஆகிட்டுருக்கு. நீங்கள் அதை வந்து ஒரு அஞ்சு பவுன் நகையை வந்து ஒரு லட்ச ரூபாய்க்கோ இல்லை மூணு பவுன் நகை ஒரு லட்ச ரூபாய்க்கு விற்கும் போது அதோட ஒரிஜினல் ரேட்டுங்கிறது ஜாஸ்தி. அதை வந்து போக விட்டுறாதீங்க.